Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து Hello F M radio இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து சிறந்த அரசியல் ஆளுமை ரெண்டாயிரத்தி கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற பேரில் வந்து வருடாந்திர விருதுகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க வருஷம் வருஷம். அதில் வந்து சிறந்த அரசியல் ஆளுமை அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் வந்து என் தமிழகத்தினுடைய சிறந்த தலைவர்களாக யாரை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய ஃபோட்டோவெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கரு மக்கள்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Hello F M கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடா வருடாந்திர விருதுகள் பரிந்துரை பட்டியல் அப்படின்னு போட்டு உங்கள் தெரிவுகளை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். எது அதுக்கு நிறைய கீழே உள்ள கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் யாரை வந்து சிறந்த ஆளுமைன்னு சொல்லி அரசியல் ஆளுமைன்னு சொல்லி சொல்கிறீங்களோ அவங்கள வந்து கீழே இருந்தீங்க நீங்கள் எதுங்க பதிவிடுங்க. அப்படி இல்லைன்னா அல்லது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரை கொடுத்து அது வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அந்த கமெண்ட்ஸை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நல்லா புரிஞ்சுடுங்க. ஒன்று வந்து அந்த இது கீழே இது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுத்துருக்காங்க, அதாவது முகநூல் பக்கத்தில் ஹலோ எஃப்எம்னுடைய அதிகாரப்பூர்வ நுகு முகநூல் பக்கத்தில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் அதை அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோட்டோலாம் போட்டு இந்த இதில் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய கருத்துக்கள் யாருக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு அவங்க எடுத்திருக்காங்க. இது அடிப்படையில் விருது கொடுக்கறதாக நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அவங்க விருது கொடுக்கறது யாருக்கு வேணால் கொடுக்கட்டும், அது ரெண்டாவது இருக்கட்டும். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த கருத்து இது இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் நான் பார்த்ததில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கமெண்ட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கமெண்ட்ஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுருக்காங்க. கமெண்ட்ஸில் வந்து யாருக்குன்னு சொல்லியிருக்காங்களோ அது ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது பேர் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இதில் நம்ம அவ்வளோ பேர்த்தையும் இப்போ நம்ம யார் யாருக்குன்னு பார்க்க முடியாது. நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து எத்தனை பேருக்கு வந்து முதல்ல குறிப்பாக ஒரு இரநூறு பேர் வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளால. அதில் யாருக்கு ஆதரவுங்கிறத ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போட்டு நான் உங்களுக்கு அப்படியே டிஸ்பிளேல நான் விட்டுருவேன். இப்போ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் என்ன வாசிக்கிறோன்னா அது அப்படியே ஸ்க்ரீனில் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம இதை வந்து செய்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக இது இருக்கும். நான் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வந்து ஆன் ஆகிட்டு நீங்களே பார்த்துக்கலாம், டிஸ்பிளேயில் வந்து தெரியுது உங்களுக்கு. என்னமோ வந்து அந்த ஸ்க்ரீனில் என்ன ரெக்கார்ட் ஆச்சுங்கிறத நம்ம கொடுப்போம்ல, அது வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து கமெண்ட் செக்ஷனில் போகும். முதல் வந்து அஜி குமார் கே அப்படிங்கிறவர் அண்ணாமலைன்னு அவருக்கு சாய்ஸ் சொல்லிட்டாரு. அடுத்து வந்து கார்த்திக் எஸ்ஆர்இ ஜெய முருகன் டிரான்ஸ்போர்ட்னு போட்டு அவங்க வந்து அண்ணாமலைன்னு கொடுத்தாங்க. லோட்டஸ் ஆனந்த் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. புல்லட் பாண்டி அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ரங்கராஜு அவர் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாரு. பாலாஜி வி பிள்ளை அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. செந்தில் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. நாகராஜ் பிஜேபி அண்ணாமலைன்னு அண்ணா அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து சந்தான கிருஷ்ணன் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. வைத்தீஸ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. கோபாலன் பாஸ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. விஜயகுமார் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. குணாஸ் குணசேகரன் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. ஞான களஞ்சியம் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. அந்த அவங்களுக்கு கொடுத்த ரிப்ளை நம்ம வேண்டாம், இதை மட்டும் மெயினை மட்டும் எடுத்துக்கிடுவோம். அதுக்கு பிறகு வந்து ஆறுமுக ஆறுமுகசாமி மு முழு ஆளுமை தன்மை உள்ள மனிதன் அண்ணாமலை அண்ணாமலை கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து கோவை விக்னேஷ் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. பைங்காடு சிலம்பரசன் அவர் எதிர்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்படும் அண் எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய ஆதரவு. ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஆனந்தகுமார் அண்ணாமலைன்னு கொடுத்துட்டாங்க. I support அம்மா அண்ணாமலைன்னு ஒரு இது இருக்குது. அதுலேருந்து வந்தவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் we understood that, நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா every one commended on Annamalai, எல்லாருமே அண்ணாமலை தான் சொல்லி சொன்னாங்க. But the final result was announced as Stalin. சரி இருக்கட்டு, நம்ம வருவோம். அப்போ அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு இதை சொல்லிட்டாரு. அடுத்து வந்து டிஎம்டிகே மணி ஈரோடு மீடியா தூணி காரி தூப்புற மாதிரி அவங்க அவர் தூப்பிட்டாரு. அவர் வந்து தேமுதிகங்கிறனால அந்த லிஸ்ட்டில் அதை அவங்க கொடுக்கலங்கிற கோபத்தில் அவர் காணிச்சிருக்காருன்னு எடுத்துக்கலாம். சரி, அதை விட்டுருங்க. அடுத்து வந்து தனபால் அண்ணாமலைன்னு கொடுத்துருக்காரு. அடுத்து சந்துரு அன்புமணி தவிர வேற எந்த அரசியல் தலைவருக்கும் தலைவர் என்ற அந்தஸ்தை அவர் அன்புமணிக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு. இதில் வந்து அன்புமணியுடைய இது பண ஃபோட்டோ இடம் பெறலங்கிறனால அவருக்கு கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காருன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து திருநீர்மலை பத்மநாபன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செந்தில் வேல் கருப்பையா அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆறுமுகம் அண்ணா அண்ணன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பிரேமா பிரேமானந்த் ஆனந்த் அவர் கழக பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார், அவங்க வந்து தேமுதிக. அப்புறம் ரெண்டு ஓட்டு திமு தேமுதிக விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம் கணக்குப்படி எடுத்துக்கிட்டா. எடப்பாடிக்கு ஒரு ஓட்டு கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். ஜெனித் குமார் அவங்க வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. ஜெகநாத் தீப தீபேஸ் தீபேஸ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கருணா ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு வச்சுக்கலாம். ஸ்டாலினுக்கு ஒன்று, எடப்பாடிக்கு ஒன்று, தேமுதிகவுக்கு ரெண்டு, அதாவது பிரேமலதா அவங்களுக்கு ரெண்டுன்னு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அசோக் குமார் அப்படிங்கிறவங்க அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. ரவி படையாச்சி அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. மு முடிச்சூர் விசிகா ரகு அவர் வந்து த திருமாவளவன் சொல்லியிருக்காரு. தலைவர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அடுத்தல வந்து ராம் பிரசாத் ராஜுலு அவங்க வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. துரை பாபு சுப்பிரமணியம் அண்ணன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. தியாகராஜன் தியாகராஜன் வந்து மலை அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து சுரேஷ் ராமலிங்கம் எடப்பாடியார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு, தேமுதிக அதை விஜயகாந்த் அவங்க அவங்க வந்து லிஸ்ட்ல இல்லை, அதனால அதை நம்ம விட்டுறலாம்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு, அதோட நிப்பாட்டிக்குவோம். அடுத்து இன்னொருத்தர் வந்து திருமாவளவன் திருமாவளவன் அவர்களுக்கு இது வரைக்கும் மூணு ஓட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ஆனந்தராஜ் மாஸ் அண்ணாமலை அவங்க சொல்லியிருக்காங்க. கரிசேகர் அண்ணாமலை, ஸ்ரீனிவாசன் அண்ணாமலை, தியா தியாகு அண்ணாமலை, பாலசுப்ரமணியம் அண்ணாமலை, ராஜசெல்வம் குமார் அண்ணாமலை, ராசி நெய்வத்தள்ளி அவங்க அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. அன்பரசன் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. கோபி பிரசாந்த் அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணன் திருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமாவளவனுக்கு ஒரு நாலு ஓட்டு சேர்த்துடுங்க. ராதா தரணி திருமா அஞ்சு ஓட்டுன்னு சேர்த்துடுங்க திருமாவளவன் அவர்களுக்கு. அடுத்த ஸ்ரீ சூர்யா ரிசல்ட்டு கடைசியில் டிஎம்கேக்கு தான் சொல்ல சொல்ல போகிறாங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை விட்டுருங்க. சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங், சரி அவங்க இதில் லிஸ்ட்டில் இல்லை விட்டுருங்க. நண்பன் பிரதாப் அப்படிங்கிறவங்க வந்து நாம் தமிழர், நாம் தமிழர் சீமானுக்கு ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்கு, வச்சுடுங்க. அப்புறம் வந்து ஸ்ரீ சூர்யா அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காங்க. செல்வ செல்வராஜ் சேது இந்த அரசியலுக்காக தேவையில்லாமல் ஐபிஎஸ் வேலையை விட்டுவிட்டு இங்கு சாக்கடைகளை களையெடுக்க வந்திருக்கும் ஒரு படித்த பண்பான அண்ணாமலை இந்த வருட ஹீரோவாக. சரி, அண்ணாமலைக்கு ஆதரவு. அப்புறம் வந்து சுந்தர்ராஜ் அவர் வந்து திருமாவளவனுக்கு முதல் இடம் கொடுத்துருக்காரு, அதோட விட்டுருவோம். அவர் வருஷப்படுத்திருக்காரு, அதனால அது வேண்டாம், நமக்கு திருமாவளவன்கிறத மட்டும் எடுத்துக்குவோம். அடுத்து வந்து மேசா தங்கவேல் அவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஓட்டு வந்திருக்கும்னு நினச்சி தோராயமாக வச்சுக்கலாம். அடுத்தல கொங்கு தென்றல் ஆறு ஈஸ்வரன் சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் லிஸ்ட்ல இல்லை விட்டுடலாம். விஜய்க்கு வந்து ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. விஜய் லிஸ்ட்ல இருக்காரு, ஆனால் அவருக்கு வந்து ஒரே ஒரு ஓட்டு தான் விழுந்திருக்கு. மூர்த்தி ஈரோட்லேருந்து ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. பால ரத்னா அவங்க அண்ணாமலை தவிர இங்கே யாருக்கும் தகுதி இல்லை. ரைட், ஓகே, அண்ணாமலைக்கு ஆதரவாக எடுத்துடுங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து சீமானுக்கு சொல்லியிருக்காரு. சீமானுக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒன்று ரெண்டு ஓட்டு வந்திருக்கு. விஜய்க்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு. அதே சமயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மூணா நாலு ஓட்டு வந்திருக்கு. இவருக்கு வந்து அஞ்சு ஆறு ஓட்டு வந்திருக்கு. இது வரைக்கும் உள்ள கணக்கு தோராயமாக தான் சொல்கிறேன். நண்பன் பிரதாப் சீமான் சொல்லியிருக்காரு, சீமானுக்கு கூட ஒரு ஓட்டு சேர்த்துடுங்க. அப்புறம் வந்து சுரேஷ் பிரபு இ இபிஎஸ் சொல்லியிருக்காரு. அப்புறம் பிரியா செந்தில் அண்ணாமலை, சேகர் எழுச்சி தமிழர் அவர் திருமாவளவனுக்கு சொல்லியிருக்காரு. சேகருங்கிறவர் சேகர் அவருக்கும் ஒரு ஏழு எட்டு ஏழு ஓட்டுக்கு மேலே வந்திருக்குன்னு நினச்சி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பாக்கியராம் அவங்க வந்து அண்ணாமலை சொல்லிட்டாங்க, எக்ஸ் ஐபிஎஸ் அண்ணாமலை. அப்புறம் வந்து மணி சென்னியப்பன் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. பிரபு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. மதி பூஷன் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ கண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அப்போ திருமாவளவனுக்கு ஒரு எட்டு ஓட்டுன்னு சேர்த்துடுங்க. மாரி நவீன் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. சு போஸ் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு ஒரு ஒன்பது ஓட்டுன்னு சேர்த்துடுங்க. பிரபு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அருள் ஆனந்தராஜ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. முகேஷ் கலை தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. வீரமணி திருமா சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு ஒன்பது ஓட்டாக்கிருங்க. அப்புறம் வந்து சித்திரவேல் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கோவிந்தராஜன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரமேஷ் பாண்டியன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கண்ணன் ராயல் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்னாடி எத்தனை ரெண்டோ இதை வந்திருக்குன்னு நினைக்கிறேன், மூணுன்னு சேர்த்துடுங்க. பாலமுருகன் ராஜேந்திரன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சோழவந்தான் சிவா எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நாலுன்னு சேர்த்துடுங்க. அதுக்கு அடுத்து வந்து ராம் பாலாஜி அவரும் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, அஞ்சுன்னு சேர்த்துடுங்க. வால்மீகநாதன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சரண் கிருஷ்ணகுமார் கிருஷ்ண சரண் கிருஷ்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மாதேஷ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. குருவேல் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. விஜயகுமார் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. ஒன்பது ஓட்டு சேர்த்துடுங்க.
அது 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 அடுத்து வந்து மணிமுருகன் மணிமுகம் முகன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஐயப்பன் முகன் முருகன் அண்ணா பிஜேபி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மோகன் ஆர் ஆர்வி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. லட்சுமணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு ஏற்கனவே ஒன்பது வந்துருக்குன்னு நினைக்கிறேன், பத்துன்னு வச்சுருங்க. அடுத்து வந்து ஜெய் இவரும் வந்து திருமாவளவன் சொல்லியிருக்காரு, பதினொன்றுன்னு வச்சிருங்க. கார்த்திக் அண்ணாமலை ஐ எக்ஸ் ஐபிஎஸ் சார்ன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பாஸ்கர் கார்த்திக் அண்ணாமலை இதான் அடுத்ததும் அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு. பிரசாந்த் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. திருநாவுக்கரசு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அப்புறம் அவருக்கு வந்து ஏற்கனவே ஒன்பது ஒன்பது பத்து பதினொன்றுன்னு வச்சுருங்க. அப்புறம் டிஆர் ஆனந்த் மணி தொல் திருமாவளவன் பன்னெண்டுன்னு வச்சுருங்க. அப்புறம் வந்து பொன்னுசாமி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரமேஷ் கண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஜெய ஜெயபால் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தர்மராஜன் the great Annamalai சொல்லியிருக்காரு. கௌரி மனோகரன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சங்கர் சங்கர் காளிதாஸ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கதி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ராஜு ராஜ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நடராஜ் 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 நடராஜா எடப்பாடி சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒன்று பன்னெண்டா சேர்த்துடுங்க. செந்தில் எஸ்கே திருமா சொல்லியிருக்காரு. இவருக்கும் ஒரு பன்னெண்டு சேர்த்து பன்னெண்டு பதிமூணு கூட வச்சுடுங்க. வினோத் தங்க மலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ராஜேஷ் சிவசாமி அண்ணாமலை அண்ணா சொல்லியிருக்காரு. அப்புறம் சதீஷ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அசோக் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தில்லை நடராஜ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பழ பழனி கவி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. செல்வராஜ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அருணாச்சலம் அண்ணாமலை அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் சொல்லியிருக்காரு. இப்ராஹிம் சலீம் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு ஒரு பன்னெண்டு சொல்லியிருக்காரு. பன்னெண்டுல பதிமூணு கூட வச்சுருங்க. லோகேஷ் ஜெகன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரங்கராஜன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அருண் சரவணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கிருஷ்ணன் சுப்பையா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மணிகண்டன் மலை அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஜோதி குமார் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அனிஸ் தாஸ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சரவணன் திருநாவுக்கரசு அண்ணாமலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பிரசாந்த் அண்ணாமலை அண்ணா சொல்லியிருக்காரு. அன்பு தமிழ் அண்ணாமலை பிஜேபி சொல்லியிருக்காரு. செந்தில் கண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. திரு திருவேற்காடு தனபால் அண்ணாமலை ஜி சொல்லியிருக்காரு. பில்லா அருண் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சிறகுகள் வலிமை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தலமுத்து தளமுத்து வருங்காலமே அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பாலு கவுண்டர் தமிழ்நாட்டின் சிங்கம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கணேஷ் பாஸ்கர் தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு. ரூட் ரூட் தொல் திருமாவளவன் அப்படி அரசியல் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமாவளவன் சொல்லியிருக்காரு. திருமாவளவனுக்கு ஒரு பன்னு பதிமூணு ஆக்கிடுங்க. கார்த்திக் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சோமன் எஸ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சரவணன் திருநாவுக்கரசு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஹிந்து அதிரடிப்படை அண்ணாமலை மட்டுமே சொல்லியிருக்காரு. காளிதாஸ் திருமா சொல்லியிருக்காரு. ஒரு பதிமூணு ஆக்கிடுங்க. லியாகத் அலி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. பதிமூணு ஆக்கிடுங்க. நா நாகேந்திரன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஜெயபால் கிருஷ்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சாது சக்தி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. வில்லு கௌரி சங்கர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கார்த்திக் ராஜா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. திருப்பூர் ம மதி அண்ணாமலை அண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
சுதாகர் த போஸ் பாஸ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. காளிகண்டர் மலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கோபிநாத் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மோகன்ராஜ் அண்ணாமலை அண்ணா ஒன்லி அப்படி சொல்லியிருக்காரு. தேசிங்க ராஜா மலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தினேஷ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. குணா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ராஜாராஜா நேர்மையான அரசியல்வாதி, வள்ளல், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், இவர் விஜயகாந்தை சொல்லியிருக்காரு. விஜயகாந்த்ங்கிற லிஸ்ட்டில் வைக்கல, அதனால் அவர் அந்நியர்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அது கொஞ்சம் நம்ம ஒரு சிலர் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுடுங்க. செல்லத்துரை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மாரியப்பன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. K T Rajan K T Raj Thangaraj Annamalai சொல்லியிருக்காரு. பால தனி ஒருவன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சூர்யா கணேசன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பிரபா பிரபாகரன் என் அன்பு தம்பி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சரவணன் ரிஷி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ச இளஞ்செழியன் முண்டியம்பாக்கம் அண்ணாமலை தமிழக அரசியலின் ஆளுமை அண்ணாமலை சொல்லியிருக்காரு. லட்சுமணகுமார் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. காசிவேல் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சதீஷ்குமார் அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. முசிறி கவி கவியரசு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே பன்ன பதினொன்று சொன்னேன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு இல்லை பதிமூணு கூட வச்சுடுங்க. மு முத்து விநாயகம் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து சிவா அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. சங்கர் பூமி அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. மதி அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. பாக்கியராஜ் பன்முகத்தன்மை முனை முனைவர் தொல் திருமா திருமாவளவன் வச்சுடுங்க. திருமாவளவன் பதிமூணாக இருக்கும், இல்லை பதினாலுன்னு கூட வச்சு பதினாலா வச்சுடுங்க. நீலகண்ணன் அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. சிபி ஐயப்பன் க கவுடா அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தூத்துக்குடி கனகராஜ் அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. கிரிஷ் கோபி அண்ணாமலையை சொல்லியிருக்காரு. குத்புதீன் அலபாஷா அண்ணன் திருமா அவர்களேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பதினஞ்சு வந்திருக்கும்னு நினைக்கிறேன், பதினஞ்சுன்னு வச்சுடுங்க. அப்புறம் வந்து மாரிமுத்து டிடிவி சார், அப்புறம் டிடிவி தினகரனுக்கும் ஒரு ஓட்டு விழுந்திருக்குன்னு வச்சுடுங்க. அப்புறம் வந்து அன்புமணி, அதாவது சரவணன் வந்து அன்புமணி சார் அண்ட் அண்ணாமலை சார் ரெண்டு பேருக்குமே ஓட்டு போட்டிருக்காரு. அன்புமணி இதில் இல்லை, அதனால் அண்ணாமலைக்கு எடுத்துடுங்க, இல்லை அன்புமணிக்கே சேர்த்துடுங்க வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து சுந்தர் அண்ணாமலை வச்சுருக்காரு. வசந்த் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு. சக்தி வந்து ஹலோ எஃப்எம் அண்ணாமலை அவர்கள் போ போட்டோவை கடைசியாக போட்டு இருக்கிறீர்கள், இதிலிருந்தே உங்களது யோக்கியதை தெரிகிறது. தந்தி என்னது தத்தி தந்தியின் மகன் அவன் இல்லை, இது ரொம்ப கீழே போயிட்டாங்க. முதல் வரிசையில் இருக்கிற திருமாவளவன் எல்லாம் வந்து சரி பரவாயில்ல, இவர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக சொல்லியிருக்காரு, அதை விட விட்டுருங்க. அப்புறம் வந்து Vince Hanees Annamalai for the name. அப்புறம் வந்து முரளி முரளிதரன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சுப்பிரமணியன் சுரேஷ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. செல்வகுமார் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சதீஷ் சுதார் அண்ணா ஐபிஎஸ் சொல்லியிருக்காரு. இளங்கோவன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தீபன் ரகுபதி அண்ணாமலை அண்ணா சொல்லியிருக்காரு. அரிமளம் நகர பாஜக அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. துரை சக்திவேல் விசிகா திருமாவளவன் சொல்லியிருக்காரு. பதினஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், பதினாறுன்னு சேர்த்துடுங்க. மகேஷ்குமார் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கண்ணன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூர் சதீஷ்குமார் அண்ணாமலையார் சொல்லியிருக்காரு. கதிர் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ்ன்னு சொல்லியிருக்காரு. மல்லிகா ஞானமூர்த்தி அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாபு தளபதி விஜய், விஜய்க்கு ஒரு ஓட்டு, ஏற்கனவே ஒரு ஓட்டு விழுந்துன்னு நினைக்கிறேன், இது ரெண்டுன்னு வச்சுடுங்க. Balamurugan Annamalai is the great leader அவர் சொல்லியிருக்காரு. இசக்கி பாண்டி மிஸ்டர் அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு. நம்பிராஜன் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்புறம் செல்வ பிரகாஷ் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து வேம்பு வினோத் வெம்பு வினோத்குமார் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. சதீஷ்குமார் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. ராம் குமார் வருங்கால முதல்வர் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் வாசித்தது வந்து இதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து பார்க்க முடியும். இரநூத்தி ஆறு எவ்வளோத்துக்கு ரெண்டாயிரத்தி நீங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வலது பக்கத்தில் கார்னரில் கீழே வரும். அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கமெண்ட்ஸுக்கு இரநூத்தி ஆறு கமெண்ட்ஸை நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து படித்து காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை வந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது அதுக்கு வேலை முடிஞ்சுது. இனிமேல் நம்ம பேசுகிறது தான். நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடுதல் நேரத்தை நான் எடுத்து விட்டேன்னு நினைக்கிறேன். Recording saved, right, okay, recording அப்படியே சேவ் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். அதாவது இரநூத்தி ஆறு பேருடைய கமெண்ட்ஸை நான் உங்களுக்கு வாசித்தேன், சரியா? அதில் வந்து ஒன்று ஒரு மூணு நாலு பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ஆதரவோடும் அண்ணாமலைக்கு வாக்களிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம், லிஸ்ட்டில் இல்லாதனால. சீமானுக்கு ஒன்று ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஜோசப் விஜய் அவர்களுக்கும் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த லிஸ்ட்டில் வந்தாங்க. நான் எல்லாமே வெளிப்படையாக தான் எல்லாம் வாசித்திருக்கேன். ஆனால் நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரே ஒருத்தர் வந்து முத்துவேல் கருணாநிதினு இதை ஸ்டாலின் சொல்லிட்டு சொன்னார். அதனால ஸ்டாலினுக்கு ஒரு ஓட்டு விழுந்ததா சொல்லியிருக்கேன், எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் தலைப்பில் இருக்கக்கூடிய ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது யாரு? சின்ன துண்டு சீட்டு, அப்படிதானே? உதயநிதி ஸ்டாலின். அவருக்கு ஏதாவது ஒரு ஓட்டாவது விழுந்துச்சா பாருங்க, இல்லை. அப்புறம் வந்து திருமாவளவனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு அளவுக்கு ஓட்டு வந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு ஓட்டு வந்திருக்கு. பதினாலு பதினஞ்சுன்னு கூட நீங்கள் எடுத்தீங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு முப்பது ஓட்டு போன போகிறதா வச்சுக்கலாம். மற்றவங்களுக்கு வந்து சீமானுக்கு ஒரு ரெண்டோ மூணோ தான் வந்துச்சு. நீங்கள் வாசிக்கும் போது நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து ஸ்டாலினுக்கே ஒரு ஓட்டு தான் வந்துச்சு. கூட ஒரு ஓட்டோ ரெண்டோ பேர்னா போட்டு வச்சுடுங்க, அவ்வளோதான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஓட்டு தேருமா? முப்பது ஓட்டு போக ரெண்டா இரநூத்தி ஆறு ஓட்டில் முப்பது நீங்களாக பாக்கி இருக்கக்கூடிய ஒரு நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டு அண்ணாமலைக்கு விழுந்திருக்கு. அப்போ அண்ணாமலை தான் the great, Annamalai தான் மாஸ், மற்றவங்கள்லாம் வேஸ்ட் அப்படி எடுத்துக்கலாம்ல. இப்போ இதில் வந்து தேமுதிக இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சில ஓட்டு விழுந்திருக்கு. இருந்திருந்தால் ஒரு அவங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஓட்டு கிடச்சிருக்கும். சரி, எது எப்படியோ, அதாவது ஹலோ எஃப்எம்னுடைய ஓட்டு க ஓட்டு அதை வாக்கெடுப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இதில் நான் வந்து இதில் இதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது இதையும் நம்ம எண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ இதுவே பத்து நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆகிப்போச்சுது.
அதில் ஒரு பத்து சதவீதத்தை நம்ம எண்ணிருக்கணும்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இரநூத்தி ஆறு தான் நம்ம எண்ணிருக்கோம். அதனால தோராயமாக ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கோம். பத்து சதவீதத்தில் உள்ளது இது இது கீழே மட்டும் என்னதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதே அளவில் தான் ரேஷியோவில் தான் இருக்க வாய்ப்பு, அப்படிதானே? ஒரு பெரிய அளவுல எல்லாம் ஏன்னா வந்து ஆன்லைனில் வந்து என்ன ஓட்டு போட போட்டிருக்காங்க. இதில் இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அண்ணாமலை தான் சிறந்த ஆளுமைன்னு சொல்லி ஹலோ எஃப்எம் அறிவிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தேகம் வரலாம். இதுக்கு தான் ஒரு பதில் ஒரு இதை நான் வாசிக்கும் போது ஒருத்தர் சொல்லியிருந்தார், இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணுல இதை மாதிரி தான் சொன்னீங்க, கடைசி மக்கள் எல்லாம் இப்படி தான் க ஓட்டு போட்டாங்க, ஆனால் கடைசியில் மு க ஸ்டாலின் சொல்லிட்டு விருது கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க எப்படி வேணா விருது கொடுக்கட்டும் சார், ஆனால் ஒரிஜினல் ஹீரோ யாருங்கிறது அப்பட்டமா புரியுதா இல்லையா? மீடியாக்கள் என்ன வேணாலும் கட்டமைக்கட்டும், ஸ்டாலினை கட்டமைக்கட்டும், இல்லைன்னா அந்த உதயநிதியை கட்டமைக்கட்டும், என்ன வேணாலும் கட்டமைச்சிட்டு போட்டோம். ஆனால் மக்கள் மனசுல யார் இருக்காங்கிறது புரியுதா இல்லையா? இதை தான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து நம்மளை வழிநடத்த போறாரு. மீண்டும் தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி மலரப் போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். நன்றி, வணக்கம்.